வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பனிரெண்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. காற்றழுத்த தாழ்வு நிலை தொடர்ந்து இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியிலேயே நீடித்துக் கொண்டிருக்கிறது. நாம் அறிவித்தது போலவே பதினைந்தாம் தேதி வரை அதே இடத்துல நீடிக்கும். பதினாறாம் தேதி புதிய நிகழ்வு வந்து பரவலான மழைப்பொழிவை பதினாறு, பதினேழு, பதினெட்டில் கொடுக்கும். இப்பொழுது இலங்கைக்கு தென்கிழக்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வேதாரண்யம் பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு முன்னேறி கொண்டிருக்கிறது. மீண்டும் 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 வேதாரண்யம் உள்ளிட்ட நாகப்பட்டினம் மாவட்ட பகுதிக்கு அவ்வப்பொழுது மழைப்பொழிவை, தூறல் மழை, நனைக்க மழை, நேற்று முன்தினம் சற்று கனமழையையும் இன்றைக்கும் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இரு மேக இரு காற்று இணைவு மேக உற்பத்தி. இந்த நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கே இருந்து கொண்டு வட இந்திய குளிரலையை மற்றும் வடதுருவ குளிரலையையும் தமிழ்நாடு ஊடாக, தமிழ்நாட்டின் வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் ஊடாக, டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் ஊடாக குமரி முனை வழியாக நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலை நோக்கி இலங்கையின் தென்கிழக்கு பகுதியை நோக்கி ஈர்க்கின்ற காரணத்தினாலே குளிர்காற்று வலுவாக வருகிறது. இதை நாம் ஏற்கனவே குளிர் நிலவும் என்று ஏற்கனவே நீண்ட காலமாக தான் குறிப்பிட்டு கொண்டிருந்தோம் குறிப்பிட்டிருந்தோம் குளிர் நிலவும் என்று. ஆனால் சற்று உள்ளே வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில வேதாரண்யம் பகுதியில் மட்டும் அவ்வப்பொழுது கொடுக்கிறது, ராமேஸ்வரம் பகுதியில் கொடுக்கிறது. நேற்றைக்கு அது பெரிய அளவிலே மழைப்பொழிவை கொடுக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு சற்று மிதமான மழைப்பொழிவை கொடுப்பதற்கு முன்னேறி கொண்டிருக்கிறது. இப்பொழுது வேதாரண்யத்திற்கு கிடைக்க சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவிலே கடலிலே மழை பொழிந்து கொண்டிருக்கிற காரணத்தில் தான் காரணத்தினால்தான் வே நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்களின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகம் சூழ்ந்து காணப்படுகிறது, உள்ளே வெயில் காணப்படுகிறது. இருந்தாலும் வெயில் வந்ததும் மேக உற்பத்திக்கு சாதகமான வெப்பம் கிடைக்கும். அப்பொழுது கண்டிப்பாக இன்னும் கருமேகம் சூழ்ந்து மூடிவிடும். நேற்றைக்கு எப்படி மதிய மாலையிலெல்லாம் கருமேகம் சூழ்ந்து இருண்டு கிடந்ததோ அதே போல்தான் இன்றைக்கும் இருண்டு கிடக்கும். ஆக வெயில் மேக உற்பத்திக்கு சாதகமாகும், ஆனால் அது மழைக்கு சாதகம் இல்லாமல் போகிறது. நிகழ்வு எங்கும் விலகாமல் ஒரே இடத்தில் இருக்கிற காரணத்தினாலே ஒரே மாதிரியான வானிலை தொடர்கிறது. இதை நாம் பதினைந்தாம் தேதி வரை இருக்கும் என்றோம். ஆனால் உள்ளே வராமல் கடலோரத்தில் மட்டும் கொடுக்கிறது மழை. இன்றைக்கும் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் மற்றும் தலைஞாயிறு பகுதிகளில், கடலோர பகுதிகளில் இன்றைக்கும் காலையில் மழைப்பொழிவை கொடுக்கும்.
இன்னும் சற்று நேரத்தில், அதாவது பொழுது விடிந்ததும் இன்னும் கொஞ்சம் மேக உற்பத்தி ஆகும். வெயில் வர வெயில் வர மேக உற்பத்தி கூடுதலாகும். சற்று உள்ளே வந்து காலை பதினோரு பன்னிரெண்டு மணிக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, அதாவது தலைஞாயிறு வேதாரண்யம் ஒன்றிய பகுதிகளில் இன்றைக்கு காலை பத்து பதினோரு பன்னிரெண்டு மணி மதியத்திற்குள் மழைப்பொழிவை கொடுக்கும். இது அப்படியே முத்துப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளுக்கும், திருத்துறைப்பூண்டி உள்ளிட்ட திருவாரூர் மாவட்ட பகுதிகளுக்கும், அப்படியே எடையூர் உள்ளிட்ட திருவாரூர் மாவட்ட பகுதிகளுக்கும், வேளாங்கண்ணி மற்றும் நாகப்பட்டினம், காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பிடிப்பை கொடுக்கும். உள்ளே திருவாரூருக்கும் தூறலை கொடுக்கலாம். இது அங்கே மழைப்பொழிவை, அதாவது வேதாரண்யம், தலைஞாயிறு, திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, கீழ்வேளூர், அப்படியே கீழையூர் போன்ற பகுதிகளுக்கு லேசான மழைப்பொழிவை கொடுத்து கடலோரத்திலே தலைஞாயிறு கடலோரம், வேதாரண்யம் கடலோரத்தில் நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு கொடுக்க போகிற அதே வேளையில் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், மண்டபம், தங்கச்சிமடம், பாம்பன் போன்ற பகுதிகளுக்கும் இந்த மழைப்பொழிவு மதியத்திற்குள் அமையும். ஆக இந்த இடத்துல மட்டும்தான் மழைக்கு வாய்ப்பு இன்றைக்கு முற்பகல் மதியத்துக்கு முன்னாடி. ஆனால் மாலையில கருமேகம் சூழ்ந்து மிரட்டும் ஒட்டுமொத்த டெல்டாவிற்கும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் இன்றைக்கு கருமேகம் சூழ்ந்து மதியத்திற்கு மேல் மாலையில் நன்றாக ஒரு மிரட்டும் ஆங்காங்கே தூறலையும் கொடுக்கும் அறி அறிவிக்கப்பட்ட இந்த கடலோர மாவட்டங்களின் தென்கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் இன்றைக்கு இப்படியே கழிந்துவிடும். குளிரும் கடலோரத்தில் இந்த இப்படி மழையும் லேசான மழையும் கொடுத்துவிட்டு பிறகு இலங்கையில் தொடர்ந்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய மழைப்பொழிவு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு, குறிப்பாக தலைமன்னார் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் உள்ளேயும், அதாவது கோட்டை, கண்டி மற்றும் அனுராதபுரம் உள்ளிட்ட புத்தளம், தலைமன்னார், திரிகோணமலைக்கு வடக்கே உள்ள தமிழர் பகுதிகள் எல்லாமே இன்றைக்கு ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கிறது. மதிய மாலையில் மதிய மாலை மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு கொடுத்து பிறகு இரவு தீவிரம் குறைந்து இலங்கையோட வடக்கு பகுதிகளில் மட்டும் நள்ளிரவிலே, அதாவது முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், காங்கேசன் துறையில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். மீண்டும் நாளை காலை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படியே இந்த மழைப்பொழிவு அமைந்து கொண்டிருக்கும், இப்படியே அமைந்து கொண்டிருக்கும். ஆனால் பெரிதாக மழைப்பொழிவு எட்டாது இந்த நிகழ்வு. இப்படியே குளிரையும் குளிரையும் மேகமூட்டத்தையும் கொடுத்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு பன்னிரெண்டாம் தேதியும் பதிமூணாம் தேதியும் கடலோரத்தில் மழைப்பொழிவையும் கொடுக்கும். பதினாலு பதினைந்து இந்த கடலோரம் பெய்கிற மழை கூட கொஞ்சம் விலகி கடலோரமும் குளிரை கொடுக்கும். வேதாரண்யம், ராமேஸ்வரம் மற்றும் தூத்துக்குடி பகுதிகளுக்கும் லேசாக அந்த மிரட்டும் வானம், மிரட்டும் தூறல் இதெல்லாம் இருந்த நிலையில் அது விலகி பதி பதிமூணு பதி பதினாலு பதினைந்து பதினாலு பதினைந்து ரெண்டு நாளும் அங்கும் குளிரை மட்டும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில அடுத்த தாழ்வு நிலை மிக வேகமாக மலேசியா பகுதியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. அது தற்பொழுது அந்தமான் கடற்பகுதிக்கு வந்தடைந்திருக்கிறது. மிக வேகமாக மேற்கு நோக்கி நகர்ந்து வரக்கூடிய பதினாறு பதினேழு பதினெட்டு குளிரலையை பின்னுக்கு தள்ளும். குளிரலையோட தீவிரம் குறையும். அப்பொழுது அதோட பலம் குறையும் பொழுது குளிரலை ஈர்க்கும் சக்தியை நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய அதாவது தென்னரைக்கோள நிகழ்வு சற்று விலகி இருக்கும். இவையெல்லாம் ஒரு செட்டிங், நல்ல ஒரு செட்டிங் செட் ஆகும். அதாவது தென்னரைக்கோள நிகழ்வு விலகி இருக்கும், குளிரலையை ஈர்க்காது. வடக்கே மேற்கத்திய இடையூறு வந்து கொஞ்சம் தடுக்கும். இடையில கிழக்கு காற்று கொண்டு வரக்கூடிய இந்த தாழ்வு நிலை வந்து முன்னேறும் பொழுது குளிரை பின்னுக்கு தள்ளி பதினாறு பதினேழு பதினெட்டு இந்த மூன்று நாட்களும் குளிர் இந்த அளவுக்கு நடுங்கும் குளிராக இல்லாமல் லேசான குளிரை கொடுத்து மழை பொழிவை ஏற்படுத்தும். நன்றாக புரியும் உங்களுக்கு. பதினைந்தாம் தேதி இரவுக்கு பிறகு பதினாறாம் தேதி பொழுது விடிந்ததும் உங்களுக்கு குளிர் குறைந்திருக்கும். அப்பொழுதே தெரியும் மழை வரப்போகிறது என்பதை. ஆனால் மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. ஆனால் ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று குறைவான நனைக்கும் மழைப்பொழிவாக இருக்கும், லேசான மழைப்பொழிவாக இருக்கும். அதுலேயும் ஆந்திர எல்லையோர கூட பரவாயில்லை, கொஞ்சம் திருவள்ளூருக்கும் அதே போல ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய எல்லா பகுதிக்கும் மழை இருந்தாலும் இதான் எல்லை. தமிழ்நாடு ஆந்திர எல்லையோரம் தான் எல்லை. கர்நாடக எல்லையோரம் கிருஷ்ணகிரிக்கு தூறல் மட்டும்தான் கொடுக்கும், நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆனால் தர்மபுரிக்கு தெற்கே நல்ல மழை இருக்கு, தர்மபுரியை விட சேலம் நல்ல மழை இருக்கு, சேலத்தை விட நாமக்கல் நல்ல மழை இருக்கு. அதே போலதான் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூரை விட திருவண்ணாமலைக்கும் சென்னைக்கும் நல்ல கொஞ்சம் கூடுதல் மழை தெரியுது. ஆனால் சென்னையை விட திருவண்ணாமலையை விட செங்கல்பட்டிற்கும் விழுப்புரத்திற்கும் நல்ல மழை தெரிகிறது, புதுச்சேரிக்கும். அதை விட கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரத்திற்கு தெற்கு பகுதி மற்றும் கடலூர், அப்படியே உள்ளே கடலூர் கடலோர பகுதிக்கு நல்ல மழை தெரிகிறது உள்ளேயும். அப்படியே டெல்டா மாவட்டங்கள் அரியலூர், பெரம்பலூர் எல்லாம் சற்று கனமழை முதல் கனமழை வரை தெரிகிறது பதினாறு பதினேழு பதினெட்டு. ஆனால் இந்த மூன்று நாளும் மழை பெய்யாது, ரெண்டு நாள் கண்டிப்பா உண்டு, ஒரு நாள் கொஞ்சம் தீவிரம் குறைவாக சாரல் தூறலாக மிரட்டி விட்டு போகும். ஆனால் பதினாறு பதினேழுல மழை உண்டு. இதை விட டெல்டாவை விட தென் மாவட்டங்களுக்கு கனமழை இருக்கிறது. ஆக டெல்டாவோட தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் அருகில் கூடிய அரியலூர், பெரம்பலூர், கடலூரை கடலூருக்கு நல்ல மழை கொடுக்கும். அதே வேளையில காரைக்காலுக்கும் கொடுக்கும். அதே வேளையில இன்னும் கொஞ்சம் கூடுதலாக புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரிக்கும் உள்ளே திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு மற்றும் கரூர் மாவட்டத்திற்கும் திருச்சிக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சி, கரூர், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், தேனி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி எல்லா மாவட்டமும் வந்துட்டு நினைக்கிறேன். தெற்கே கொஞ்சம் நல்ல மழை இருக்கும். பதினாறு பதினேழு பதினாறு பதினேழு மழை எதிர்பாருங்கள். ஆனால் அந்த மழை உங்கள் குளத்தை நிரப்பும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் உயிர் கொடுக்கும் மழை முதல் மிதமான மழை முதல் பெய்யும். ஆனால் ஆங்காங்கே சற்று கனமழையும் கடலோரத்தில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கு. பதினாறு பதினேழு தேதிகளில் பதினாறு பதினேழு பதினெட்டு ஏதேனும். சரி, மீண்டும் பத்தொன்பது பத்தொன்பது முதல் கிறிஸ்துமஸ் வரை குளிர் வந்துவிடும். அப்பொழுது நிகழ்வெல்லாம் வங்கக்கடலில் தான் இருக்கும். நெருங்கி வந்த நிகழ்வுகள் எல்லாம் ஒன்றிணைந்து விலகி சுமத்ரா தீவருகே ஒன்றிணைந்து தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது அதை விட சற்று கூடுதலாக புயலாகவோ, புயலாக இருந்தாலும் நிறைய மழை பொழிவை கொடுக்கும் நிகழ்வாக இந்த மாத கிறிஸ்துமஸுக்கு பிறகு இந்த மாத இறுதி நாட்களிலே தமிழ்நாடு கடக்கும், அதற்கு முன் இலங்கை கடக்கும். கண்டிப்பாக இது நடக்கும். ஆகவே இது தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் மற்றும் இலங்கை வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை கடந்து மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி மற்றும் தென் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்த அரபிக்கடல் பயணிக்கும் வழித்தடத்தில் இது கிழக்கு காற்றை கொண்டு வந்து, அதாவது நிகழ்வு காற்றையும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றையும் கிழக்கு காற்றையும் எல்லாம் கொண்டு வந்து ஏற்றும் என்பதனால ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு இந்த மாத இறுதி நாட்கள் கன மிக கனமழை, அதி கனமழை, அதீத மழைப்பொழிவு ஒரு சில இடங்களில் கூட இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக அந்த மழைப்பொழிவு கண்டிப்பாக திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடு, கரூர் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், தேனி போன்ற மாவட்டங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பற்றாக்குறை மாவட்டம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் அப்படியே நாமக் நாமக்கல், ஈரோடு மாவட்ட பகுதிகள் மற்றும் சேலம் மாவட்டத்தோட எடப்பாடி சுற்றுவட்டார பகுதி இன்னும் எங்கெல்லாம் மழைப்பொழிவு பற்றாக்குறையாக இருக்கிறதோ அங்கெல்லாம் இது பற்றாக்குறைக்கு பற்றாக்குறையை சரி செய்து இந்த மாத இறுதி நாட்களிலே சராசரிக்கு கூடுதல் என்ற நிலையை அனைத்து மாவட்டங்களுக்கும் எட்டி வைத்துவிட்டு போகும். அதோட முடிந்து விடாது மழை. நிறைய மாவட்டங்களுக்கு குளங்கள் நிரப்பும் மழை இந்த மாத இறுதியில் இருக்க போகிற அதே வேளையில டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதியோட இந்த ஆண்டின் வடகிழக்கு பருவமழை புள்ளி விவரம் நிறைவடைந்துவிடும். அக்டோபர் ஒன்றிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை புள்ளி விவரம் நிறைவடைந்தாலும் அது சராசரிக்கு கூடுதலான மழைப்பொழிவு தான் கொடுத்திருக்கும். ஆனால் அதற்கு பிறகும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மூன்று நிகழ்வுகளால் கொடுக்க இருக்கிறது. அடுத்தடுத்த மூன்று நிகழ்வுகள், இரண்டு நிகழ்வு சற்று வலுவானது, ஒரு நிகழ்வு வலுவானது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே நல்ல மழைப்பொழிவு ஜனவரியிலும் இருக்கிறது. ஜனவரி இரண்டாவது மூன்றாவது வாரத்திலையும் பொங்கலிலும் மழை இருக்கிறது என்பதை ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் மழை பொழியும் என்ற நம்பிக்கை வேண்டும். மழை மழை வேண்டாம் என்று சொல்லியிருக்கக்கூடிய இலங்கை உள்ளிட்ட பகுதிகளுக்கு முன்னெச்சரிக்கை தொடர் தொடரட்டும். நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்களிலே, வெடிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்களிலே மழை நீர் அந்த வெடிப்புக்குள் புகுந்தால் நிலத்தை சரிய செய்யும் என்பதை மட்டும் நிலை நினைவில் கொள்ளுங்கள். பெரிய அளவிலே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தாது விட்டாலோ வரலாறு காணாத வெள்ளத்தை போல் மீண்டும் ஒரு வெள்ளம் இப்பொழுது இல்லை என்றாலும், ஆனால் நிறைய நிறைய மழைப்பொழிவு மர இந்த மாத இறுதி நிகழ்வு உங்களுக்கு இலங்கைக்கும் கொடுக்கும், தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு அடுத்தடுத்த நிகழ்வுகள் தென் மாவட்டங்கள் மற்றும் குமரிக்கடல் வழியாக நகர இருக்கிறது என்பதையும் மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு கிருஷ்ணகிரிக்கும் மழைப்பொழிவை எட்டி பிடிக்கும் இந்த மாத இறுதி நிகழ்வு, அதே போல சென்னைக்கும் எட்டி பிடிக்கும். ஏன் அதையும் தாண்டி வங்கக்கடலோர மாநிலங்களுக்கே மழைப்பொழிவை கொடுக்கும் என்று சொல்லி இருக்கிறோம். அது இல்லாமல் வடகிழக்கு மாநிலங்களோட தெற்கு பகுதிக்கும் இமயமலையில் வரக்கூடிய மேற்கத்திய இடையூறு ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் மற்றும் அதற்கு முன்பே ஈரான், சவுதி அரேபியா மற்றும் குவைத் சிட்டி, குவைத் மற்றும் அதற்கு அருகில் இருக்கக்கூடிய ஜோர்டான் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திவிட்டு, பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திவிட்டு இமயமலைக்கு வந்து அங்கும் மழைப்பொழிவை கொடுத்து பனிச்சரிவை ஏற்படுத்தலாம் இதே நாளிலே அங்கேயும். ஆக எல்லாம் ஒன்று சேர்ந்து வர இருக்கிறது. ஆகவே வட இந்திய நிலப்பகுதிகளில் இமயமலை ஒட்டிய பகுதிகளில் இங்கே தமிழ்நாட்டில் இந்த மாத இறுதியில் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கிற அதே வேளையில் வட இந்திய நிலப்பகுதிகளிலும் வலுவான மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கோம் மேற்கத்திய இடையூறு வந்து. ஆகவே மழைப்பொழிவு ஒட்டுமொத்தம் சேர்ந்து நாடெங்கும் மழை பரவாயில்ல, பெரும்பாலான இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது இந்த மாத இறுதி நிகழ்வு என்பதையும், மேலும் ஜனவரி நிகழ்வு இருக்கிறது என்பதையும் நினைவுபடுத்தி அப்டேட்ஸோட இணைந்திருக்கவும். இன்றைக்கு கடலோரத்தில் மட்டும் பதினாறு பதினேழு உங்களுக்கும் உண்டு என்பதையும் எதிர்பார்த்து குளம் நிரப்பும் மழை மாத இறுதி நாட்கள் என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.